சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நலம் தரும் மூலிகை பகுதியில் இன்றைக்கி ஒரு இலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இலையை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, தலைமுடி வளர்கிறதுக்கு, நம்மளோட ஸ்கின்னோட சைனிங்க்கு, வயிறு புண்ணாடுறதுக்கு, வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன் சரி பண்ணுறதுக்கு, தொண்டை வலி, வயிறு வலி, வாய்ப்புண்ணு, கேன்சர், இதய நோய், சர்க்கரை நோய், உடல் எடை குறைப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட நோய்களை சரி பண்ணக்கூடிய ஒரு இலை தாங்க அது. Calcium, iron, manganese, phosphorus, potassium, sodium, zinc போன்ற அனைத்து சத்துக்களும் உள்ள கொய்யா இலை தாங்க அது. நாம் சாப்பிட்றதோட பேர் வந்து ஆப்பிள் கொய்யா. மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா, வட தென் அமெரிக்காவில் கிமு 2500ல தான் இருந்துச்சு. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் தான் அமெரிக்க ஃப்ளோரிடாவில் கொய்யா மரம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 40 வருடங்கள் இது உயிர் வாழும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கொய்யா இலை டீ வீடியோ அதோட லிங்க் இருக்குது, பாருங்கள். நன்றி, வணக்கம். கொய்யா இலை டீ பிரேசிலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த டீயை எப்படி பார்க்கலான்றதை நீங்கள் லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்து அந்த டீயை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதை பற்றின கமெண்ட்டையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.